Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். தொடர்ந்து தாக்குதலுக்கு உள்ளாகும் முஸ்லீம் விசாரணை கைதிகளை நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் நாளைக்கு சந்திக்கிறதா இருந்துச்சு அப்படின்றது ஒன்று இருக்கு. இந்த நிலையில சீமான் அவர்களுக்கு சிறை அனுமதி கொடுக்க மறுத்தது திமுக அரசு அப்படின்றது ஒன்று இருக்கு. இன்னைக்கு நாளைக்கு காலையில புழல் சிறையில அந்த இஸ்லாமிய சிறைவாசிகளை போய் சீமான் அவர்கள் சந்திக்கிறதா இருந்த ஒரு போராட்டத்தை வந்து இந்திய முஸ்லீம் லீக் அறிவிச்சிருந்தாங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. தடா ரஹீம் அவர்கள் அறிவிச்சிருந்தாங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. இந்த நிலையில எல்லாருமே நாளைக்கு சீமான் அவர்கள் போவாங்க அப்படின்றது வந்து இருக்கும்போது இப்போ சீமான் அவர்களுக்கு இந்த அனுமதி வந்து மறுக்கப்பட்டிருக்கு அப்படின்றது இருக்கு. புதுசு ஒன்றும் கிடையாது. ஆனா சிறைன்னும் போது சிறைக்குள்ள போக முடியாது இல்லையா? நம்ம சிறைவாசிகளை சந்திக்கிறதுக்கு தான் சீமான் அவர்கள் முக்கியமா போறாரு. அப்படின்னும் போது சிறையில அனுமதி இல்லைன்னா சீமான் அவர்களால் உள்ள போக முடியாது அப்படின்றதுனாலே இந்த போராட்டம் இன்னைக்கு ரத்தா இருக்கு அப்படின்றது ஒன்று இருக்கு. எவ்வளவுதான் சீமான் அவர்கள் அடக்க ட்ரை பண்ணுவாங்களோ அப்படின்றது தெரியல. இதனால வந்து சிறை அனுமதி கொடுக்க மறுத்ததால் ரத்து செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு தடா ரஹீம் அவர்கள் அவரோட ட்விட்டர் அக்கௌண்ட்ல போட்டிருக்காரு. எவ்வளவு கஷ்டங்கள் கொடுத்தாலும் சீமான் அவர்கள் அரசியல்ன்றது ரொம்ப முக்கியமா இருக்கு. அதே மாதிரி வந்து மாதர் சங்கத்தை வந்து ரித்தன்யா கேஸ்ல மாதர் சங்கம் என்ன தூங்கிட்டு இருக்கா, குடிச்சிட்டு தூங்குறாங்களா அப்படின்ற மாதிரியான கோவத்துல சீமான் அவர்கள் கேட்டுட்டாங்க. இதனால கடுப்பான மாதர் சங்கம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சீமான் அவர்கள் மேல ஒரு புகார் அளிச்சிருக்காங்க. சீமான் அவர்கள் மேல புகார் அளிக்கக்கூடாது, ரித்தன்யாவோட புருஷன் இருக்கான்ல அவன் மேலதான் புகார் அளிச்சிருக்கணும். நீங்க அவங்களுக்காக நின்றுக்கணும். ரித்தன்யா போன்ற நிறைய பெண்களுக்கு இன்னைக்கு அந்த கொடுமைகள்லாம் நடக்குது, அதெல்லாம் கேட்கறதுக்கு நீங்க மாட்டீங்க. ஆனா சீமான் அவர்கள் அதை உங்களை எதிர்த்து நீங்க கேட்கலன்னு கேட்டா அவர் மேல ஒரு கேஸை போட்டுருவீங்க. என்னமோ வரதட்சணை கொடுமை வரதட்சணை கொடுமைன்னு அவ்வளவு நடக்குது. நீங்க சிம்பு அவர்கள் பாட்டு போட்டாருன்னா சிம்பு அவர்கள் பாட்டு போட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சிம்பு அவர்கள் பின்னாடி போதால் லாய்க்கு அப்படின்றது ஒன்று இருக்கு. எனவே சீமான் அவர்கள் மேல கேஸ் போட்டதுக்குலாம் பயப்பட மாட்டார். அதே மாதிரி சீமான் அவர்களுக்கு ரத்து செஞ்சாலும் அதை பற்றி பயப்பட மாட்டார். இன்னைக்கு ஒரு நாள் சிறைவாசிகளை பாப்பாரு அப்படின்றது எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.